தற்பொழுது இங்க கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி பலியான பல்வேறு நபர்களுடைய விவரங்களும் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில சற்று நேரத்திற்கு முன்னாடி வேடச்சந்தூர் பகுதியில், திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் பகுதியில் நிறைமாத கர்ப்பிணி தனது கணவரை இழந்திருக்கிறார். அவர் கண்ணீர் விட்டு கதறி அழுத காட்சிகளை பார்த்தோம். அதே மாதிரி 2 குழந்தைகளுக்கு தாய், 12ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கேன், அடுத்து என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த காட்சியையும் நாம் பார்த்தோம். குஜிலியம்பாறை அருகே இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் இந்த மாதிரி இந்த மரணங்களுக்கு பின்னாடி எல்லாமே ஒரு கண்ணீர் கதையானது இருக்கிறது. உயிரிழந்த அனைவருமே அந்த சாமானிய எளிய மக்கள், அவர்கள் வாழ்வின் மீதான ஒரு எந்த ஒரு அளவுக்கு ஒரு பெரும் தாக்கத்தை நேற்று இரவு நடந்த ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டமானது மாற்றியிருக்கிறது என்பதை நினைக்கும் போதே நெஞ்சம் பதறுகிறது. குறிப்பாக நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள், நேற்று இரவு பார்த்த காட்சிகள், இதற்கு மேலே இந்த மாதிரியான மரணங்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தக்கூடிய காட்சிகள்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். குறிப்பாக ஏமூர் என்ற ஒரு கிராமத்தில் ஒரே கிராமத்தைச் சேர்ந்த 5 பேரை இழந்துவிட்டு அந்த ஊரே வந்து திக்கி திணறி போயிருக்கக்கூடிய நிலவரத்தையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ ஒன் பை ஒன் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே நம்மளுடைய மனசாட்சியை உலுக்கும் விதமாகவே அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் அரசாங்கம் ஏற்கனவே உயிரிழந்த நபர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்கக்கூடிய நிலையில் தவெக தரப்புல இருந்தும் தற்பொழுது Vijay அவர்கள் 20 லட்சம் ரூபாய் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கும் தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. நிவாரணமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு பெண்ணுடைய அடையாளமானது இன்னும் கண்டறியப்படாத நிலையில் அதற்கான பணிகளும் அங்கே போலீசார் முடுக்கிவிட்டிருக்கக்கூடிய நிலையில மற்றவர்களுடைய உடல்களானது பிரேத பரிசோதனையானது முடிக்கப்பெற்று உறவினர்களிடம் தொடர்ந்து ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அங்கே கரூர் அரசு மருத்துவமனையில் நேற்று இரவு முதலே ஒலித்து கொண்டிருந்த அந்த ஆம்புலன்ஸ் சத்தமும் அந்த பரபரப்பான சூழலும் சற்றே தணிந்திருக்கிறது. ஆனால் சோகம் அப்பிய முகங்கள் இன்னுமே அந்த பகுதியை வந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. சம்பவம் நடந்த அந்த வேலுச்சாமிபுரம் பகுதியுமே கூட போர்க்களம் போல தொடர்ந்து காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. அங்கு சிதறி கிடக்கும் செருப்புகள் தான் நேற்று இரவு நடந்த அந்த துயரச் சம்பவத்திற்கு ஒரு முக்கிய ஆதாரமாக அங்கு நின்று கொண்டிருக்கிறது. அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த குறிப்பாக இந்த வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களை எந்த அளவுக்கு நிலைமை கைமீறி போனது அப்படின்றதெல்லாம் தந்தி தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக பல்வேறு தகவல்களை தெரிவித்ததையும் நாம் பார்த்திருப்போம். ஸோ யாருமே எதிர்பார்க்காத ஆனால் தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு துயரச் சம்பவமாக நேற்று கரூரில் நடைபெற்ற இந்த தள்ளுமுள்ளு சம்பவமானது அரங்கேறி இருக்கிறது. இந்த நிலையில இன்னும் சற்று நேரத்தில் இங்கே நீதிபதியை சந்திக்க இருக்காங்க தவெக தரப்பினர். அங்கே தவெக தரப்பிலிருந்து ஒரு முறையீடானது வைக்கப்பட இருக்கிறது. அது என்னன்னா, இந்த விவகாரம் தொடர்பான நேற்று கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த அந்த சம்பவம், துயரச் சம்பவம் தொடர்பான ஆவணங்களும் சரி, சிசிடிவி காட்சிகளும் சரி அழிக்கப்படக்கூடாது. அவை வந்து மொத்தமாக ப்ரிசர்வ் பண்ணப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி தவெக தரப்பிலிருந்து ஒரு முறையீடானது செய்யப்பட இருக்கிறது. நீதிபதியோட இல்லத்திற்கே சென்று இந்த முறையீடானது செய்ய திட்டமிட்டிருக்காங்க தவெகவினர். இது தொடர்பான தகவல் இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு கிடைக்கப்பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தவெக இதனுடைய இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க போகிறது அப்படின்றதையும் அவங்களுடைய அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்க போகிறது அப்படின்றதையும் பார்க்கணும். மறுபுறம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க ஒரு நபர் ஆணையமானது ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த நிலையில அந்த ஆணையமும் தற்பொழுது தன்னுடைய பணிகளை தொடங்கி இருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்கிறோம். But still at the end of the day இந்த இடத்துல லாஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தா, யாருக்கு பாதிப்பு அப்படின்னு பார்த்தா எளிய மக்கள் தான். எல்லாருக்குமே ஒரு ஒரு கடமை இருக்கு, எல்லாமே ஒரு உரிய அனுமதி பெற்று இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு என்றாலுமே கூட சில அறிவுறுத்தல்களை முறையாக பின்பற்றி இருந்தால் இந்த சம்பவத்தை, இந்த துயரச் சம்பவத்தை தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்க மேலோங்குது. நாம் கண்ட காட்சிகள் அப்படி, இப்போ கண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் அப்படித்தான் அமைகின்றன. நேற்று பார்த்தவையும் எந்த அளவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சுன்னு நேற்று லைவ் ஃபீடில் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போதே நமக்கு தெரிஞ்சது. இன்றைக்குமே பலியானோர் அவருடைய உடல்களை வந்து உறவினர்களும் குடும்பத்தாரும் கட்டி அணைச்சு கதறி அழக்கூடிய காட்சிகள், இறந்த தன்னுடைய பிள்ளைய மடியில் வைத்து அழுது கொண்டிருக்கக்கூடிய தந்தை, இறந்த குழந்தையை விட்டு பிரிய மனமில்லாமல் அதன் அருகிலேயே படுத்து கொண்டிருந்த தாய், இப்படி நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மரணமும் அதன் பின் அரங்கேறிய ஒவ்வொரு காட்சிகளும் காலத்திற்கும் நம்முடைய நினைவில் இருக்க போகிறது என்று சொன்னால் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் தமிழக அரசியல் களம் இதற்கு முன் காணாத ஒரு துயரச் சம்பவமாக இது மாறியிருக்கிறது என்று சொன்னாலும் கூட மிகையாகாது. முதல்வர் சொன்ன போதும் சரி, எதிர்க்கட்சித் தலைவர் சொன்ன போதும் சரி, இந்த மாதிரியான சம்பவம் மீண்டும் நடைபெறக்கூடாது அப்படின்றதுல எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு தெளிவு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட டேட்டாவை கொடுத்து, தரவை கொடுத்து நம்ம இந்த மாதிரியான கூட்டத்திற்கு அனுமதி வாங்குறோம்னா, ஒரு நேரத்தை குறித்து அந்த அனுமதி வாங்குறோம்னா அதை முறையாக பின்பற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. துணை முதல்வரும் அதை தற்போது அரசு மருத்துவமனையில் செய்தியாளர்களை சந்திச்ச போது வலியுறுத்தி இருந்தார். தவெகவுக்கு ஒரு வலியுறுத்தி இருந்தார். அதாவது இந்த டைமுக்கு நாங்கள் மீட் பண்ண போகிறோம், மக்களிடையே பேச போகிறோம்னு சொல்லி பெர்மிஷன் வாங்குறீங்களா தயவு செஞ்சு அந்த டைமில் பேசிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவர் பதிவு பண்ணியிருந்தார். ஸோ தவெக தரப்புல இருந்து இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பதில் வரப்போகிறது? இந்த அடுத்தடுத்த வாரங்களில் சனிக்கிழமைகளில் இந்த பயணங்கள், தேர்தல் பரப்புரை கூட்டங்களானது தொடர இருக்கிறதா இல்லை தற்காலிகமாக நிறுத்தப்பட இருக்கிறதா என்ற கேள்வியும் இங்கே மேலோங்கி இருக்கிறது. பதிலுக்காக காத்திருப்போம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.